வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, கல்பனா செந்தில், கழக தீர்மான குழு இணைச் செயலாளர் பி. நாச்சிமுத்து, கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் கே.எம். தண்டபாணி, தீர்மான குழு உறுப்பினர் மு. ரா. செல்வராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் ஆ. தமிழ்மறை, மாணவர் அணி துணைச் செயலாளர் வி.ஜி. கோகுல், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் டி.எஸ்.பி. கண்ணப்பன், ஆனந்தகுமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் குப்புசாமி, தங்கம் சந்திரசேகர், சரஸ்வதி புஷ்பராஜ், பகுதி கழக செயலாளர்கள் ப. Pasupathi, market M. Manoharan, V.I. Badruddin, S.N. Sami, மு. சிவா, ஷேக் அப்துல்லா, மா. நாகராஜ், ரா. சேரலாதன், அஞ்சுகம் பழனியப்பன், வ. மா. சண்முகசுந்தரம், ஏ.எம். கிருஷ்ணராஜு, கே.எம். ரவி, வட்டக்கழக செயலாளர்கள், அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள், அனைத்து அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. தீர்மானம்: திராவிட சூரியன் திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர், தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு, மகளிர் உரிமை தொகை, நான் முதல்வன் திட்டம், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம் உள்ளிட்ட பொன்னான திட்டங்களை செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வரும் தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்கள் வருகிற 19/12/2024 அன்று காலை 10 மணியளவில் கோவை விமான நிலையம் வருகை தருகிறார். அவருக்கு தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்கள் தலைமையில் கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் மாபெரும் மகத்தான பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக நிர்வாகிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், மேயர், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி கழக வட்டக்கழக செயலாளர்கள், அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள், அனைத்து அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், அனைத்து கழக செயல் வீரர்கள், அனைத்து கழக தொண்டர்கள், BLA 2 நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் பங்கேற்பதென்று இக்கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம்: இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம், திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றல், திராவிட சூரியன், ஒற்றை செங்கல் புரட்சியின் வெற்றி நாயகன், மக்கள் நலனை மனதில் என்றும் இதயத்தில் சுமந்திருப்பவர் நமது கழகம். தமிழ் கூறும் நல்லுலகம் உள்ளவரை தமிழை தழை தோங்கி வளரும் உயரும் தமிழ் மக்களின் நலனுக்காக என்றும் உழைக்கும் எனும் நம்பிக்கை ஒளிக்கீற்றை கையில் ஏந்தி வரும் அயராத உழைப்பின் அடையாளம், மக்கள் நலனை என்றும் இதயத்தில் சுமந்திருக்கும் திமுக கழகத்தின் தொண்டன், கழக இளைஞரணி செயலாளர், முரசொலி அறக்கட்டளை தலைவர், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், தி ரைசிங் சன் ஆங்கில இதழின் வெளியீட்டாளர் என ஓங்கி உயர்ந்து கழகத்தின் காவல் அரணாக காட்சியளிக்கும் கழக இளைஞரணி செயலாளர், தமிழ்நாடு மாண்புமிகு துணை முதலமைச்சர், இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகிற 18/12/2024 புதன்கிழமை மதியம் 1 மணியளவில் சென்னையிலிருந்து விமானம் மூலம் கோவை விமான நிலையம் வருகை தருகிறார். பீளமேடு ஹோப் காலேஜ் பகுதியில் மாநகர் மாவட்ட திமுக சார்பில் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி, தெற்கு சட்டமன்ற தொகுதி கழகத்தினர் சார்பில் தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்கள் தலைமையில் மாபெரும் மகத்தான பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக நிர்வாகிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், மேயர், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி கழக வட்டக்கழக செயலாளர்கள், அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள், அனைத்து அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், அனைத்து கழக செயல் வீரர்கள், அனைத்து கழக தொண்டர்கள், BLA 2 நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் பங்கேற்பதென்று இக்கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
தீர்மானம்: கழக கொள்கை மறவர் அண்ணன் ரா. மோகன் அவர்கள் மறைவிற்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் இக்கூட்டம் ஆழ்ந்த இரங்கல்களை அவரது குடும்பத்தினருக்கு தெரிவித்துக் கொள்கிறது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு EVKS Elangovan அவர்களின் மறைவிற்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் அவரது குடும்பத்தினருக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினருக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை இக்கூட்டம் தெரிவித்துக் கொள்கிறது.